கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் மாதம் 2ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஓசேயா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலே பல காலகட்டங்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். சிறு வயது முதல் இந்த நாள் வரை நம்மை கடவுள் தாமே அருமையாய் பாதுகாத்து நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஒவ்வொரு வயதை கடக்கும் பொழுதும் நமக்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் நமக்கு ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுத்து வருகிறார். அப்பேற்பட்ட கடவுள் நம்மோடு கூட இருந்து அவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நாம் கண்ணார கண்டு உளமாற உணர்ந்தும் கூட கடவுள் மீது உள்ள பற்றுறுதியின்மை நமக்குள் உருவாகி விடுகிறது. அந்த பற்றுறுதியின்மை என்றால் நம்பிக்கை குறைவு. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அற்ப மனிதர்கள்தான். பல நேரங்களில் நமக்கு ஏற்படுகிற பலவீனங்கள், தடைகள், சில விபத்துகள், சில நஷ்டங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் தாண்டி வருகிற பொழுது நம்மை அறியாமலேயே நம்மை சுற்றி இருக்கிற மக்களை நாம் கவனிக்க தொடங்குவோம். அவர் எப்படி இருக்கிறார், அவருக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன, அவர் கடவுளுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுகிறார், ஆனால் கடவுள் அவருக்கு மட்டும் எல்லாவற்றையும் நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கிறாரே, நான் ஒவ்வொரு நாளும் கடவுளின் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறேனே, திருப்பலியில் பங்கு கொள்கிறேனே, குடும்பத்தை சரியான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறேனே, ஆனால் எனக்கு ஏன் இந்த ஆசீர்வாதம் மாத்திரம் தாமதமாகி கொண்டே இருக்கிறது என்று பல நேரங்களில் நாம் கடவுளின் மீது நம்பிக்கையாக இருந்தாலும் கூட நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏற்படும் சில ஆசீர்வாதங்கள் அல்லது சில எதிர்பாராத நன்மைகளை பார்த்து நம்மை அறியாமலேயே கடவுள் மீது ஒரு பற்றுறுதியின்மை நமக்கு ஏற்படலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது மாதிரியான பற்றுறுதியின்மையை, ஒரு நம்பிக்கை குறைவை இயேசு மகாராஜா இன்று குணமாக்குவேன், சரி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எந்த விண்ணப்பத்திற்காக நீங்கள் இதனால் வரை ஏங்கியிருந்தீர்களோ, எந்த விண்ணப்பத்தை நீங்கள் நம்பி நம்பிக்கையோடு ஜெபம் ஏறெடுத்தும் இன்னும் அது என்னுடைய கரங்களிலே கிடைக்கவில்லை என்று உங்களை அறியாமல் அதன் மீது உள்ள நம்பிக்கை குறைய தொடங்கினதோ, அந்த விண்ணப்பங்களுக்கு இன்று பதில் அளிப்பார். இயேசு மகாராஜாவின் கரங்கள் உங்கள் மீது அமரும், உங்கள் குடும்பத்தின் மீது அமரும். நீங்கள் எந்த விண்ணப்பங்களை அவருடைய பாதத்தில் ஏறெடுத்தீர்களோ அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் இன்று முதல் கடவுள் பதிலளிக்க தொடங்குவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன உறுதியோடு கடவுளிடம் நீங்கள் மன்றாடுங்கள். எனக்கு இந்த விண்ணப்பம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்ல தொடங்குங்கள். இன்று முதல் கடவுள் எல்லாவற்றையும் சரி செய்து உங்களையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக இயேசப்பா, இது நாள் வரை எந்தெந்த காரியங்களிலே உம்மீது நாங்கள் நம்பிக்கை குறைவாக இருந்தோமோ அது எல்லாவற்றையும் நாங்கள் தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம், விண்ணப்பிக்கிறோம் அப்பா. இன்று முதல் எங்களுடைய ஜெபத்திலே நாங்கள் உறுதியாய் தரித்து நின்று எல்லா ஆசீரையும் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு சிறப்பான ஆசீரை, ஒரு சிறப்பான நம்பிக்கையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அதை நாம் உறுதியாக பற்றி கொண்டு ஆசீரை நிறைவாய் பெற்று சாட்சியாக நிற்போம். ஆமேன். God bless you.